அன்பான சகோதரர்களே, தற்பொழுது மக்ரிப் தொழுகைக்கான பாங்கு சொல்லப்படும். அதனை தொடர்ந்து தொழுகை நடைபெறும். தொழுகை முடிந்தபின் மீண்டும் அடுத்த அமர்வு 7 மணி அளவில் தொடங்கும் என்று அறிவிப்பு செய்தவனாக இந்த அமர்வை நிறைவு செய்கின்றோம். வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த வாழ்த்தரங்கத்திலே தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் பேரவையினுடைய தலைவர் அருமை சகோதரர் எஸ் நடராஜன் அவர்கள், எவாஞ்சலிக்கல் சர்ச் ஆஃப் இந்தியாவினுடைய பிஷப் மரியாதைக்குரிய பேராயர் எஸ்ரா சர்க்குணம் அவர்கள், சன் தொலைக்காட்சியினுடைய அரசியல் விமர்சகர் பாசமிகுந்த சகோதரர் திரு வீரபாண்டியன் அவர்கள், பழங்குடியின மக்களினுடைய தேசிய பிரதிநிதி முனைவர் சுரேஷ் சுவாமியார் காணி அவர்கள், சென்னை வடபழனி மஸ்ஜிதே ஹக்கானியினுடைய இமாம் மௌலவி GM Darvesh Rashadi அவர்கள், அஹ்லு சுன்னா ஆய்வு மையத்தினுடைய நிறுவனர் மௌலவி முஜிபுர் ரஹ்மான் உமரி அவர்கள் இங்கே நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சியை வாழ்த்தி பேசவிருக்கின்றார்கள். இந்த அரங்கிலே மனிதநேய மக்கள் கட்சி இருண்டு கிடக்கக்கூடிய மண்டிய இருளிலே ஒழுக்க மாண்புகளை, நேர்மையை, நீதியை நிலைநாட்டக்கூடிய வகையிலே ஒரு வெண்மையான ஒரு புதிய அரசியல் கட்சியாக மனிதநேய மக்கள் கட்சி வருகின்றது, இருக்கும் என்பதை ஊர்தோறும் நிலைநாட்டக்கூடிய வகையில மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கருப்பு வெள்ளை கருப்பு கொடியினை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர்களில் ஒருவரும் இக்கட்டான நேரத்திலே இந்த அமைப்பை தொடங்கப்பட்ட போது அதனுடைய பொருளாளராக இருந்தவருமான மரியாதைக்குரிய பெரியவர் ஹெச் சையத் நிசார் அகமது அவர்கள் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கொடியை ஏற்றி தொடக்கத்தை அறிவிக்கக்கூடிய அந்த பணியை செய்வார்கள். இந்த வாழ்த்தரங்கத்திற்கு பிறகு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகள் உங்கள் மத்தியிலே உரையாற்றவிருக்கின்றார்கள். அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தன்னுடைய பாசறையிலே ஏராளமான இளைஞர்களை, ஏராளமான இளைய நெஞ்சங்களை பண்படுத்தி பக்குவப்படுத்தி சமுதாய சேவைக்காக உருவாக்கி இருக்கின்றது. கடந்த காலங்களிலே முஸ்லிம் சமுதாயத்தினுடைய அரசியல் கட்சிகளை பார்க்கும்போது வளரும் தலைமுறையினர்களுக்கு வாய்ப்பில்லாத காரணத்தினால் தலைவர்களாக இருந்தவர்கள் மறைந்த பிறகு அந்த கட்சிகள் நொடிஞ்சி போயிருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். அதற்கு மாற்றமாக வாழையடி வாழையாக இந்த சமுதாயத்தினுடைய உரிமைகள் மட்டுமல்ல, இந்தியாவிலே வாழக்கூடிய அனைத்து தரப்பு மக்களினுடைய நியாயமான உரிமைகள் அனைத்தும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் ஒரு அமைப்புக்கு இளம் இரத்தம் துடிப்பு தேவை, பக்குவமும் தேவை, முதிர்ச்சியும் தேவை. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட காலம் முதல் அதனுடைய பல்வேறு பொறுப்புகளிலே கிளை பொறுப்பிலிருந்து தொடங்கி இன்று தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய எங்கள் அருமை சகோதரர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பி அப்துல் சமத் அவர்கள் இந்த இரண்டு அமர்வுகளுக்கும் தலைமை தாங்குவார்கள். அவர்களை தலைமை தாங்கி நடத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.